ஹலோ.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக நம்ம டிஎம்எஃப்க்கு நிறைய பேர்த்துக்கு வந்து எஸ்யூவி ரொம்ப பிடிக்கும். எஸ்யூவி அப்படின்னாங்க இன்றைக்கி இருக்கிற அதான் இதுதான் எஸ்யூவி.
இதான் எஸ்யூவி.
ஏன்னா நிறையா வண்டிகள் வந்து சின்ன குட்டி ஹேட்ச்பேக் ஆகிட்டு செடானை பெருசு பண்ணதாகிட்டு இந்த மாதிரி எந்த வண்டி ஹைட் பண்ணாலுமே எஸ்யூவி. அதில் என்ன micro SUV, mid SUV, compact SUV, இப்படியெல்லாம் எஸ்யூவி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எஸ்யூவி அப்படின்னா என்னங்க? ஒரு ரக்கட் பாயா, ஒரு பாடி அண்ட் ஃப்ரேமில், ஒரு ரியர் வீல் டிரைவில் அப்படி இருந்தால் அது எஸ்யூவி. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நம்ம ரொம்ப லேட்டு, நம்ம டிஎம்எஃப் கேட்டே கிடந்தாங்க. நம்மளுக்கு வண்டி வாய்ப்பு கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிது.
இது
நம்ம டிஎம்எஃப் ஒருத்தர் நெதர்லாந்தில் இருக்கிறார். நெதர்லாந்து இப்போ தான் வந்தார். அவர் வந்த உடனே புது வண்டி டெலிவரி எடுத்தார். எடுத்துகிட்டு நேராக திருப்பூர் வந்தார். அதுபோக எனக்கு ஒரு பூடிஸ் வேறு வாங்கிட்டு வந்திருக்கிறார். இந்த ஆன் க்ளவுடு பூடிஸ் நான் கூட ரீசெண்டாக போட்டிருந்திருப்பேன் சில வீடியோஸில். அந்த பூடிஸ் வேறு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. நம்ம டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிடுவோம். அதுபோக அவருடைய கார் கொடுத்ததுக்கு நம்ம வந்து ரொம்ப நன்றி சொல்லிடுவோம். முந்தானத்தை எடுத்தார். எடுத்த உடனே வண்டி இங்கே வந்துருச்சு. என்ன ஏதுன்னு காமிக்கிறாங்களா? வண்டி காமிக்கவே இல்லை, அதுக்குள்ளே என்னமென்னமோ பேசிகிட்டு இருக்கிறீங்களே. வாங்க வண்டி காமிக்கிறேன்.
அப்படியே ஹெட்லைட் வந்து
காமிச்சினியா ஹெட்லைட்டு? ஓகே, ஹெட்லைட் தெரிஞ்சாலே தெரிஞ்சிருக்கும். The one and only Gurkha. Anna Nagar முதல் தெரு படம் பார்த்துருக்கியா? அதில் வந்து சத்யராஜ் அண்ணன் வந்து கூர்க்காவை நடிச்சிருப்பார். அந்த கூர்க்கா தான் இந்த கூர்க்கா. நல்லா பிரம்மாண்டமாக ஹைட்டாக அவர் மாதிரியே இருக்குது, சத்யராஜ் அண்ணன் மாதிரியே. ஆக்சுவலாக வந்துங்க இந்த கூர்க்கா வந்து 4x4. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து 3 டோரில் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 5 டோர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த 5 டோரில் கொண்டு வந்தது புது வெர்ஷன். அது ஏதோ சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி வந்து திருப்பி கொஞ்சம் பேஸ் லிஃப்ட் பண்ணியிருக்காங்களாமா. அது என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியல. நானே என் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக கூர்க்காவை இப்போ தான் ஓட்டுறேன்.
இது இப்போதான் வீடியோவே ஓடுது.
இவ்வளோ இப்போ தான் வீடியோவும் போடுறேன், நான் இப்போ தான் ஓட்டுறேன், இப்போ தான் எல்லாமே பார்க்குறேன். என்ன ஏது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன ஏதுன்னு சொல்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்ச சொந்த நாலேஜ்லையும் சொந்த அறிவுலையும் சொல்கிறேன். எடுத்தோடனே நம்மளுக்கு முன்னாடி தெரிகிறது இந்த ஹெட்லைட்டு. இந்த எல்இடி ஹெட்லைட்டில் இது ஃபுல்லாக டிஆர்எல். இது பார்த்திங்கன்னா நல்லா பொட்டி பொட்டியே பொட்டி பொட்டியே இருக்குது.
ம்.
இது எது மாதிரிமா இருக்குது பார்க்குறக்கு? வயிறுக்கல் மாதிரி இருக்குதா, இல்லை கல்கண்டு மாதிரி இருக்குதா?
ம். கல்கண்ணே தெரியும்.
கல்கண்டை கொட்டி வச்சுருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இது உங்களுக்கு ஹெட்லைட்ஸ் இங்கே வந்துடுதுங்க. மேலே பாருங்கள் உங்களுக்கு இண்டிகேட்டரு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏர் வெண்ட்டு, கூர்க்காங்கிற பேட்ஜு, கீழே ஏர் வெண்ட்டு நல்லா வளவளையே கொடுத்துருக்குறாங்க. ஃபாக்லாம் பேர் ரெண்டு வந்துடுதுங்க. முன்னாடி நல்லா பானட் வந்து என்ன ஹைட்டுக்கு இருக்குதுன்னு பாருங்க, செம்ம ஹைட்டு. இந்த இடத்துல 2 லைனு, இங்கே ஒரு மடிப்பு தனியாக கொடுத்து இங்கே ஒரு மடிப்பு தனியாக கொடுத்துருக்குறாங்க. இருங்க, நம்ம இன்ஜினை பற்றி மெயினான சமாச்சாரம் இன்ஜினை பார்க்கணும். இருங்க காமிச்சிட்றேன். டீசல் வண்டிங்க கூர்க்கா.
அப்பா பரவாயில்ல, நான் இழுத்த பானட்லேயே இதுதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே அடே சாமி, இது என்னது? இது எங்கேம்மா இருக்குது? இதே வேறு தேட விட மாட்டிருக்குதே. அம்மா என்ன கொதி கொதிக்குதுடா சாமி. இது எங்கடா வரவே மாட்டேன்.
வைங்க. கையில் உடிச்சுன்னு இல்லைங்க.
அம்மா ஐயோ அப்பா கொதிக்குது.
அதெல்லாம் எடுக்க முடியாது.
ஐயோ சரி, இன்ஜின் ரூம் அப்பா பாப்பா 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 இருமா, இங்கே பிடிச்சிக்கலாம். ஆ எங்கே பிடிச்சாலும் சுடுதுமா, இந்த கொதி கொதிக்குதுமா. நான் என்னம்மா பண்ணுறது? இங்கே வரமா டர்பு எத்த சோடுன்னு வடை சட்டி. இந்த மேலே சவுண்ட் ப்ரூஃபு, இது ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃபு. 2600 சிசி. என்ன ஒன்றரை ஐட்டத்தை தேடலை இன்னும்?
அங்கே வர முடியல, அதனால இவ்வளோ தூரத்தில் நின்று எடுத்துக்கிறேன்.
அவ்வளோ தூரத்தில் நின்று எடுத்துக்கிறியா?
ஆமாம், கீழே அனல் பறக்குது, அனல் பறக்குது.
கொஞ்சமாக. அண்ணல் போய் நான் இத்தனைக்கும் மெதுவாக தான் வந்தேன். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா FM 2.6 litre CRD இன்ஜினுங்க. 2600 CC, 138 BHP, 320 NM torque.
நீங்கள் அதுக்குள்ளே MM 2.8 தானே இது?
எது என்னது எம்எம்? FM engine. ஆமாம், 2.6மா, 2.8 இல்லை.
2.6 சிஆர்னு ஓட்டுறது.
ஆமாம்,
அப்படின்னா நான் என்ன நினச்சிட்டா
ஆ 2.6 குரோர்னு நினச்சிட்டியா? சிஆர்னு காட்டி குரோர்லாம் இல்லைம்மா. இந்த வண்டி வந்து ஆன் ரோடு 22 லட்சம் ரூபா வருது. வாங்க அப்படியே இந்த பக்கம் சைடில் வந்தோம்னா ஒரு டியூவல் டோன் அலாய் வீல்ஸ் கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட் அண்ட் டிஸ்க் பிரேக்கு, ரியரில் ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்குறாங்க.
டயர் சைஸ் பாருங்க.
டயர் சைஸ் 255 65க்கு 18. நல்லா எஸ்யூவிக்கு உண்டானது. எப்படி பெரிய கிளாடிங்கு, ஏர் ஃபில்டர் மேலே போகிறக்கு, தண்ணிக்குள்ளே எல்லாம் போகிறக்கு, வண்டி ஓட்டுறக்கு. சைடோட லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இங்கே ஓட்டுக்கு FM 2.6 CR. இங்கே ஒரு இண்டிகேட்ரு. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாட்டிருப்பாராட்டு இருக்குது. இதில் ஆமாம், இங்கே ஒரு ஃபுட் ஸ்டெப் ஒன்று, படி ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுபோக இந்த வண்டியினுடைய லென்த்து பார்த்தீங்க, ஆ ஏ ஓ பத்த மாட்டேங்குது லென்த்து.
தள்ளிக்கிங்க. ம்
இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 3965 எம்எம்ங்க. வித்து 1865 எம்எம்ங்க. ஹைட்டு 2080 எம்எம்ங்க. இதனுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸுங்க 233 எம்எம். வீல் பேஸு 2400 எம்எம் வீல் பேஸ். இந்த கலர் வந்து மிலிட்ரி க்ரீன்.
செம்ம கலர்.
ஆமாம். அதுக்கப்புறம் அப்படியே சைடில் இங்கே வந்தோம்னா என்ன போட்டுக்கோதியா?
4 into 4 into 4. நான் 3 12.
போருண்டு போருண்டு போர்.
நான் 3 12.
முன்னாங்க வண்ணண்டு, நான் மூணு வண்ணண்டு இல்லை, முன்னாங்க வண்ணண்டு அப்படி சொல்லி பழகு. இங்கே ஏதோ மலை, செடி கொடி, தண்ணி, எல்லா வழியிலையும் போகுமாமா இது. அதுதான் 4 1 2 3 4, 4 டெரெயின்லேயும் போகும்.
இல்லை, இது கரெக்டாக கேளுப்பா.
ம்
4 1 2 4 4 இன்ட்டு 3 நான் 3 12 தான் சொல்லுவாங்க.
நான் 3 12 தான் சொல்லுவாங்களா? முன்னாங்க 12 சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா 3 நாள் தான் நாங்கள் இருக்குது.
அப்படின்னு இப்போ 4 தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க.
சரி, நம்ம டிஎம்எஃப் கமெண்டில் சொல்லுங்கள், முன்னாங்க 12 கரெக்டாக இல்லை நான் 3 12 கரெக்டான்னு சொல்லுங்கள். ஸ்டெப்னி அளவில் கொடுத்துட்றாங்க. சேம் அதே சைஸாக 255 65 18ங்க. இங்கே கூர்க்காங்கிற பேட்ஜு, கூர்க்காங்கிற அந்த இது போட்டிருக்காங்க. அந்த கூர்க்கா கத்தி வச்சுருப்பாப்புல இல்லை, அந்த மாதிரி கத்தி வேறு டிசைன் தெரியுதா?
ஆமாம். ம்.
டிசைனு நார்மல் ஹாலஜின் இதுதான் உங்களுக்கு. பார்க்கிங் சென்சர் இந்த Force வண்டி இருக்குது இல்லை, டெம்போ ட்ராவலரு
அப்புறம் அதோடது கம்பெனி தானம்மா இது.
Force கம்பெனி தான். அதுக்காக Force வண்டியிலேருந்து அப்படியே எடுத்து வைக்கிறதா? பார்க்கிங் சென்சர்னால் சிறுசாக கொடுத்தா கொஞ்சம் அழகாக இருக்குது. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா கீழே வருது, இங்கே வருது ரிவர்ஸ் கேமரா. ஆமாம், குட்டியுண்டு. கண்ணாடியில் பேக் வைப்பர் மட்டும் வருது, டிஃபோகரில் வரல. எத்தனை சீட் இருக்குது? 1 2 5 6 7 பேர். இங்கே வந்து பின்னாடி ஏறுறவங்க இப்படியே ஏறிக்கலாமா? இங்கே பார்த்தியா, நம்ம இப்படியே கை பிடிச்சி நம்ம இப்படியே ஏறிக்கலாம்.
ம்.
நம்ம எதுக்குமா போகிற அளவு ஏறிட்டு.
ஏறி படியில ஏறி மேலே போய் பார்த்தேன்.
ஆமாம், டீசல் டேங்க் 63 லிட்டர் கெப்பாசிட்டி. அப்புறம் புறவுக்கள் இங்கே பார்த்தியா இந்த ரிஃப்ளெக்டிங் கல் கொடுத்துருக்குறாங்க, போர்ஸுங்கிற பேட்ச் கொடுத்துருக்குறாங்க. இங்கே இந்த கிளாஸ் தனிமா, இந்த 2 குவார்டர் கிளாஸ் தனி.
டிஎஸ். ஆமாம்.
எப்படி இப்போ புறவுக்கால சீட்டு வேணால் ஏறி பார்க்கலாம்.
நானே ஏறி பார்க்குறேன்.
இங்கே வர இதுக்கு மேலே நீக்க மாட்டேங்குதுமா, 70% தான் நீக்குது.
அழகா இருக்குமா.
இங்கே பிடிச்சிட்டானும் ஏறணும்.
ஏறக்கூடாதுமா, டோர் கீழே இறங்கிரும்.
அதான் டோரை பிடிச்சி ஏறக்கூடாது, அதுக்கு தான் இது கொடுத்துருக்குறாங்க.
ம்.
என்னம்மா நான் இப்படி வந்துட்டுருக்குறேன்? இங்கே வாரு.
லாரி எடுத்து
இல்லை
ரைட்டு.
இன்னும்
அது சொன்னது.
அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே இல்லையாட்டு இருக்குது. எப்படி இவ்வளோ நேரம் வந்துட்டு போகிறது? நம்ம ரொம்ப கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது இடம். இட வசதி ரொம்ப கம்மிங்க. கால் தை சப்போர்ட்லாம் 1% கூட கிடையாது. இங்கே வந்து ரியர் ஏசி கொடுத்துருக்குறாங்க.
ஆஃப் ரோட் டிரைவர் வெஹிக்கிள் மாதிரி.
ஆமாம், இது வந்து காரில் சொகுசாக போகிறதுக்கு செடானோ ஹேட்ச் பேக்கோ அதெல்லாம் கிடையாது. ஃபுல் ரக்கட் பாய் ஜீப். இப்போ நம்ம வந்து சீப்பு தான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சீப் சரியா?
ம். கார் இருக்கு.
இங்கே ஒரு கைப்பிடி. ஆமாம், கார் ரிவ்யூ கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இது வந்து full and full jeep off road.
3 பேர் நான் தாராளமாக போடலாம். உங்க
4 பேருக்கு வரலாம். ஏன் என் சைஸ்லேயே 3 பேருக்கு வரலாம். அதுவும் உள்ளே இருக்கிற ஆளுக்கு வந்து 4 பேருக்கு வரல.
4 பேர் போடலாம்.
அத்தான நீளம் இருக்குது. அவ்வளோதான். பின்னாடி புறக்கால வேறு ஒன்றுமே இல்லைங்க. வாங்க முன்னாடி பார்க்கலாம். இங்கே அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் வைக்க முடியாது, தோரில் கீரில் எல்லாம்.
ம். வைக்க முடியும்.
ஆமாம், ஏதோ சின்ன பேப்பர் கீப்பர் வச்சுக்கலாம், அவ்வளோதான். இந்த பக்கம் டோரு, இந்த பக்கம் டோர் அதே அளவுக்கு தான் நீக்குதுமா. டோர்ல எல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா?
ம்.
இங்கே கை பிடிச்சி ஏறிக்கலாம்.
இத்தனைக்கு என்னோட அளவுக்கு தான் நான் வச்சுருக்கிறேன்.
ம்.
ஆனாலும் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது. அது 7 சீட்டர் பண்ணங்காட்டியாட்டு இருக்குது.
ம்.
இங்கே வா, இது காமிக்கலாம். சாவி ஆன் பண்ணும்போது மண்டி போட்டு தேரணுமா?
இல்லைங்க, நான் ஏறதுக்கு மண்டி ஓட்டு தரணும்.
ஏறி கதவை சாத்து. நம்ம இந்த மீட்டர் காமிக்கணும் சாவி ஆன் பண்ணும்போது. சாத்திட்டியா?
இருங்க.
அது ஒரு இழுத்து சாத்தணும்.
புது டோரா.
எப்படி அங்கே ஒரு கூர்க்கா வந்து 2 ஹெட்லைட்டு, இண்டிகேட்டரு, பாடுற வேலையை அடாடாடாடாடா பல வேலை. இங்கே ஒரு இங்கே கூர்க்கா வந்தது.
ம்.
ஆன் பண்ணும்போது கூர்க்கா, அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு. நல்ல வட்ட ஸ்டேரிங்க. அதை வந்து அந்த லெதர் கிரிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏர் பேக் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு ஏர் பேக், அங்கே ஒரு ஏர் பேக் வந்துடுது. என்னம்மா வெயில் கம்மியாக இருக்குது, இந்த போடு போடுதுமா, உருக்கம் ஜாஸ்தியாக கிடக்குது.
உருக்க ஜாஸ்தி.
என்னென்னா எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குதும்மா.
ம்.
இங்கே ஒரு கண்ணாடி தொட்டாச்சு, இங்கேருந்து இது வரைக்கும் கண்ணாடி தொடலாம் ஈஸியாக.
ஆமா.
ரொம்ப பக்கத்தில் இருக்குது. டேஷ்போர்டு இங்கே ஒரு அரை அடி தான் இருக்குது மொத்தமாகவே. இத்தனைக்குமே நான் வந்து சீட்டை முன்னாடி இழுத்து போட்டே இவ்வளோ இருக்குது. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சோம்னா சுத்தமாக பேக் சீட்டுக்கு வந்து இதே இருக்காது. ஓகே, இந்த அளவுக்கு தான் நான் உட்காந்து ஓட்டுவேன். என்னென்னா நம்ம பின்னாடி போனோம்னா கிளச்சு கால் எட்ட மாட்டேங்குது.
நீ கோல கத்திரிக்காய் எந்த கால் எட்டுலன்னு சொல்லி பேசுற.
நான் கோல கத்திரிக்காயா 5.6 இருக்கிற 5.6 ஃபீட்.
அப்புறம்
நம்ம வந்து ரைட் சைடு இண்டிகேட்டரு, லெஃப்டில் வைப்பர்ஸ் எல்லாம் வந்துடுதுங்க. நல்ல உருண்டையாக 4 உருண்டை வந்து ஏசி வெண்ட்டு, நல்ல கெட்டியான டேஷ்போர்டுங்க. இவங்களே ஆண்ட்ராய்டு செட்டு இப்போ கொடுத்துட்றாங்க. லேடியோ போடலாமா? லேடியோ
உன்னை பக்கா பண்ணி கூட்டிக்கிட்டு போவேண்டி வெளியே.
தனி. சரி, பாட்டு கேட்குற அளவுக்கு மரியாதையே இருக்குதுங்க.
இல்லம்மா, ஸ்பீக்கர் ஆட்டோ.
இது வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃபு. அப்புறம் BS6ங்க இது. அப்புறம் அசாடு ஈகோ மோடு தனியாக கொடுத்துட்றாங்க.
ஏட் ப்ளூ வேற ஊத்தணும் இதுக்கு.
ஆமாம், ஏட்ப்ளூ ஊற்றணும் கண்டிப்பாக.
பின்னாடி டேங்க் இருக்கு.
அப்புறம் மேனுவல் ஏசி உங்களுக்கு. இதுதான் அந்த recycle mode, AC max வேறு தனியாக கொடுத்துருக்குறாங்க வேறு.
Mini max.
Mini max. இது வந்து மேக்ஸ் அமுத்தி விட்டோம்னா நல்லா கூலிங் வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வரும். இங்கே தான் சில்லற காசு போட்டுக்கலாம். இது வந்து டிஃப்ரென்ஷியல் லாக்கு. நம்ம வந்து ரியர் வீல் டிரைவில் வந்து ஒவ்வொரு தான் நம்ம லாக் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு வீலாக லெஃப்ட்டு தனியாக ரைட்டு தனியாக கொடுத்துருக்காங்க டிஃப்ரென்ஷியல் லாக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற 4 வீல் டிரைவ் வண்டியிலே டிஃப்ரென்ஷியல் லாக் வர வண்டி இது மட்டும்தான். என்னென்னா இதை பார்த்து கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா இது வேறு ஒரு தடவை நம்ம காயலோட ஃப்ரெண்டு வண்டி அந்த டிஃப்ரென்ஷியல் லாக் ப்ராப்ளம் ஆகி எங்கேயோ நாங்கள் போயிருந்தோமே கொடைக்கானல், பயங்கர பஞ்சாயத்து ஆகி போச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை சுற்றி குரோம் லைன்ஸ், இங்கேயும் குரோம் லைன்ஸு, 5 கீரு, ரிவேர்ஸோட 6 கீரு. இங்கே ஒரு பவர் விண்டோ எங்கே வச்சுருக்குறாங்க, 4 சுவிட்ச் இங்கே இருக்குது. இங்கே 2 கப் ஹோல்டரு, இங்கே தான் போனீங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அவ்வளோதான்.
ஸ்டேரிங் இல்லை டெலஸ்கோப்பியும் சொல்லணுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வராதும்மா.
பாருங்க,
வேனிட்டி மிரர் கிடையாது. ஓ, மேலே ஒரு க்ளோ பாக்ஸு, கீழே ஒரு சின்ன இதெல்லாம் வச்சுக்கலாம். ஸ்டேரிங் வந்து டில்ட்டு மட்டும் வரும், டெலஸ்கோபிக்கில் வராது.
இந்த இங்க ஒரு சின்ன
அங்கே ஒரு சில்லற காசு போட்டுக்கலாமா?
ம்
அங்கேயும். ஆனால் ஆமாம், இங்கேயும் இருக்குதும்மா சில்லற காசு போட்டுக்கிறதுக்கு.
இங்கே கூர்க்கா நதி
அங்கேயும் கூர்க்கான இருக்குது. பவர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே இந்த ரைட் சைடு வந்து பட்டன் ஒன்று இங்கே வந்துடுது.
அதெல்லாம் வந்தானுங்களா?
அவ்வளோதான். அவ்வளோதான். ஆனால் எல்லா பக்கம் கை பிடிக்கிறதுக்கு இடம் கொடுத்துறாங்க. இங்கே 2, புறக்கால் 2. ஏன்னா ஏறவள முடியாது அவ்வளோ சீக்கிரம் நம்ம. ஏன்னா 233 mm கிரவுண்ட் கிளியரன்ஸு, அது போக வண்டி ஹைட்டு ஏறவில முடியாது. சீட்டு கவர் வந்து நார்மல் துணி கவர் தான் கொடுத்துருக்குறாங்க, சகப்பும் கருப்பும்ல.
ஹேண்ட் ரெஸ்ட்டு
ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடுது மெயினாக. அதை நான் சொல்ல மறந்துட்டேன் பேர். ரெண்டு எப்பா இது என்ன?
ஐயோ, இது பிடிக்கிறீங்களா?
பிடிக்கிறதா?
ஆமாம், ஏன்னு கேட்டால் சீட் பெல்ட் போடலாம்.
கொத்த முடியலையா சீட் பெல்ட்டு? மீட்டர் நல்லா டிஜிட்டல் மீட்டராக கொடுத்துருக்குறாங்க, பார்க்குறக்கு அழகாக இருக்குது. இந்தாங்க போலாங்களா?
போகலாம்.
மேனுவல் மிரர் தான் கொடுத்துருக்குறாங்கம்மா. ஆமாம், ஹேண்ட்பேக் எடுத்து விட்டுக்கலாம். அம்மா டெட் பெடல் கொடுத்துருக்காங்க, மறந்துட்டேன். Dead pedal, rest pedal.
Rest pedal. ம்
என்னென்னா இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கிளச்சு உள்ளே அமுத்தும் போது நம்ம கால் உள்ளே போகுது.
ம் நீங்கள் பின்னாடி ரொம்ப பின்னாடி திருப்பிட்டீங்க.
சீட்டா நம்ம பின்னாடி இல்லை, ஒரு நெமே பின்னாடி தான் அப்படியே வந்ததை விட எப்படி அசால்ட்டாக போகுதுங்க.
ம்
இன்ஜின் ஆனாங்க அப்பா 2.6 லிட்டரு மொறு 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 மொறுன்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணி விடும்போது சுத்தமாக சவுண்டு கிடையாது.
ஒரு சவுண்டு இல்லை.
என்னென்னா கொஞ்சம் நல்லா ரேஸ் பண்ணி ஆர்பிஎம் வந்து 2000 டச் பண்ணும்போது இன்ஜின் நாய்ஸ் கேட்குது. இந்த கேட்கும் பாருங்க, கேட்குதுங்களா?
இவ்வளோ ரேஸ்.
அதான் ரெண்டை தாண்டும் போது நல்லாவே கேட்குது. என்னென்னா இந்த கிளச்சு வந்து ஒரே பஞ்சாயத்தாக இருக்குது இப்போ நம்மளுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது சில வண்டிகள் நம்ம எஸ்யூவியில் பெருசாக மேலே ஏறி வந்து ஓட்டும்போது கிளச்சை வந்து அப்படியே அழுங்காமல் காலை கிளச்சிலிருந்து அமுத்தி நம்ம எடுத்துடலாம்.
ம்
பட் இந்த வண்டியில் வந்து எடுக்கிறதுக்கே தனி இடம் வேணும்.
ம் ம்
அப்புறம் எடுக்கிறதுக்கு நம்ம காலை பின்னாடியும் தள்ளி வைக்க முடியல. என்ன காரணம்னா தை சப்போர்ட்டு பின்னாடி சுத்தமாகவே இல்லை.
ம் ம்
ஆனால் ஃப்ரண்ட்டு தை சப்போர்ட் 90% கொடுத்துட்டாங்க.
ம்
அதனால் என்ன ஆகுதுன்னா காலை பின்னாடி எடுக்க முடிய மாட்டேங்குது. காலை வளைச்சி வச்சுருக்கிற மாதிரி நான் இப்போ கீர் ஓடும்போது போட்டுட்டு எடுத்து பின்னாடி வரமாட்டேங்குது.
ம்
இதுக்கு மேலே லெஃப்ட் சைடு அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்க மாட்டேங்குது.
ம்
கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்குது இடம். ஆனால் பயவுள்ள வேறு லெவல். நார்மலாக நம்ம இந்த ஒரு சோல்டிங் ரோட்டில் தான் போயிட்டுருக்கிறேன். இந்த இங்கே ஒரு குழி இருக்குது, விடுறோம் பாருங்க அப்படியே. அதில் ஒன்றும் தெரியாது, தைரியமாக கோரு கொண்டும் குழியெல்லாம் நிறைவிட்டு போகிறதே இந்த வண்டியே போகிறோம். இப்போ சொகுசாக போகிறக்க இந்த வண்டி ஆமாம், பாடி ரோலவரெலாம் இருக்குமானா 100 இல்லைங்க 200% இருக்குது.
அப்புறம்
அதுக்கு
ஏன் இது கூர்க்கா.
கூர்க்கா, ஆமாம்,
மெயின் ரோட்ல வாங்குறக்காடி வாங்கி வச்சிருப்பாங்க.
அதுதான் அவங்களே சொல்லியிருக்காங்களே, போர் டு போர் டு போர்.
ம்
அந்த 4 டெரைனு, காடு மேடு பள்ளம், தண்ணி கிண்ணி, அப்புறம் ஸ்னோகு, அந்த பனி, ஆமாம்
ம் ம். காடு மேடு பள்ளம். சரி, தண்ணி கிண்ணி.
தண்ணி நீ ஸ்னோ, இந்த மாதிரி எல்லா டெரைன்லையும் ஓட்டலாம். ஆல் டெரைன் வண்டி, போர் டெரைன் வண்டி. ஸ்டேரிங் நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வடச்சட்டியாக ஸ்டேரிங் இருக்கிறனால, சாரி வட்ட ஸ்டேரிங்காக இருக்கிறதுனால நல்லா வடச்சட்டியாக பெருசாக இருக்குதா ஸ்டேரிங்கு. அதனால் வந்து சும்மா இப்படி தொட்டாலே திரும்புது, நல்லா ஃப்ரீயாக.
லைட்டா.
பவர் சூப்பராக இருக்குதுங்க. 320 எண்ணம் டார்க் இல்லைங்க, அதனால் ரொம்பவே நல்லா இருக்குது. என்னென்னாங்க இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி உள்ள ஸ்பீடு பிரேக் வருது, குண்டு குழி வருது, அசால்ட்டு இதை எப்படி ஒன்றும் தெரியல.
ஐயோ.
ஆடுதா ஆடுறது, அப்புறம் ஆடுறதுக்கு தான் இந்த வண்டியே. இப்போ நான் ஆட்டம் போடாமல் போகிறதுக்கு நீங்கள் வந்து இது வாங்கிக்கிங்க செடான். ஆமாம் பாத்தியாம்மா தெரியுதா, இந்த கீரும் எனக்கு கையில் அடிச்சிருச்சு கருமம். சப்பா, இந்த இடத்துல ஒரு சார்ஜர் குத்திருக்கிறாங்களா?
ம்
இங்கே வந்து 12 வோல்ட் சார்ஜரு, இங்கே வந்து இந்த சார்ஜர் USB கொடுத்துருக்காங்க. இந்த கீருக்கு இதுக்கு இங்கே பாரு, கரெக்டாக கை அடிச்சிருச்சு.
ம்.
ஒரு நெமையும் கூட கேப் இல்லை. இது கொஞ்சம் ஒரு நெமை கீர் இதை தள்ளி வச்சுருக்கணும் பின்னாடி. அப்படி இல்லைன்னா இதையாவது இடம் மாற்றி வச்சுருக்கணும், இல்லை இந்த டேஷ்போர்டு கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கணும்.
இல்ல, அதை குத்தி கீழே வச்சிருக்கலாம்.
ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆமாம், அதை வந்து கீழே வச்சுருக்கலாம். கையவே இதில் அடிச்சுட்டே இருக்குது. கொஞ்சம் கழட்டி விட்டுறலாமா? ஏதாவது ஆனில் இருக்குதா? இல்லையில்ல, இரு கழட்டி வச்சுக்கிறேன்.
வேண்டாம்.
எனக்கே குத்திக்கிட்டே இருக்குது, விரல் இந்த இடத்துல அடிக்குது போடும்போது கரெக்டாக. என்னென்னா நம்ம வந்து இப்படி ஓட்டின ஆளுங்க, சில பேர் வேணால் இப்படி ஓட்டுவாங்க. நம்ம இப்படி தள்ளினோம்னா கை வேகம் முட்டாது. நம்மளாம் இப்படி ஓட்டுற ஆளுங்க. இங்கே வாத்தியா இதை தெரியுது, அங்கே இருக்கு. நான் எந்தளவுக்கு குமீரன் குமிஞ்சதே இப்படி இழுக்கிடு. சீட்டிங்கு இது எல்லாமே கொஞ்சம் ஒரு ஷேப்பாக இருக்குதுங்க வண்டி வந்து. ஏன்னா நம்ம இப்போ தான் முதல் தடவை ஓட்டுறோம், முன்னப்ப ஓட்டுனதில்லை கூர்க்காவை. நம்ம இத்தனை நாளாக அப்படியே அது ஒரு வண்டியிலேயே எஸ்யூவி அந்த மாதிரி நம்ம எல்லா வண்டியிலையுமே ஓட்டியிருக்கிறோம். அதுலேயெல்லாம் அது ஒரு ஃபீல்டு வந்து தனியாக இருக்குது. புதுசாக இப்போ கூர்க்கா ஓட்டுனங்காட்டி இது ஒரு வித்தியாசமான ஃபீலாக தெரியுது வண்டி. நீங்கள் இது கூர்க்கா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் டிஎம்எஃப்.
வான் தடவியும்.
ஆமாம், மாட்டோடையும் நல்லா தெரியுதுமா. லெஃப்ட் சைடு அந்த இண்டிகேட்டர் கார்னருமே ரைட் சைடு இண்டிகேட்டர் கார்னர் செம சூப்பராக தெரியுது. ரெண்டு இண்டிகேட்டர் அட்டகாசமாக தெரியுது. சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குதா? அதெல்லாம் இல்லை.
அப்புறம் இவன் ரக்கட் பாய் ஆச்சு, இவனுக்கு போய் எதுக்கு சாக்லேட் பாயாக இருந்தால் அதெல்லாம் வேணும்.
ம்.
இப்போ இவ்வளோ எப்படி நல்லா டேனிங் கீனிங்கெல்லாம் ஜம்முன்னு போகுது, நாலாவது கீரில் அசால்ட்டாக போகுது. இது ஒன்று தானுங்க மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ அந்த பழைய நம்மளது தார் சிஆர்டியுமே இதே மாதிரி தான் நாலாவது கீரில் போயிட்டுருப்போம், 40ல் போயிட்டுருப்போம், அப்படியே காலை வச்சு அமுத்துனோம்னா எந்திரிக்கு, கீரே மாற்ற வேண்டியதில்லை. இப்போ வரு 45க்கு வந்துருச்சு, சரியா?
ம்.
பெருசாக இடிக்கலை, 40க்கு இல்லை, நாலாவது கீர் 40க்கு இடிக்கலை, அப்படியே அமுத்துறேன்.
ம்.
இங்கே வேறு 60 அப்படியே எந்திரிக்கு. இதுதான் இதனுடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ்லாம் இன்றைக்கி எந்த வண்டியிலுமே வராது. கீர் மாற்றியே ஆகணும் நீங்கள் எதாக இருந்தாலும். மெயினான விஷயம் நம்ம டிஎம்எஃப்க்கு சொல்லணும், அது ஆக்சுவலாக முன்னாடியே சொல்லியிருக்கணும். நம்ம புது வண்டி எடுக்கிற மேட்ரு. ஏம்மா புது வண்டி எடுக்கிற மேட்ரு
என்னங்க? ம்.
சொல்லிடலாம்ல நம்ம டிஎம்எஃப்க்கு? நாளைக்கு ஃபைனல் பண்ணிடுவோம்ல எப்படி இருந்தாலும். அநேகமாக இந்த வீடியோ வந்து எப்போ பார்ப்பாங்க? சனிக்கிழமை அன்னைக்கு பார்ப்பீங்க நீங்கள் இந்த வீடியோவை. அப்போ சனிக்கிழமை பார்க்குறேன்னா நான் சொல்கிறேன், ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் இது பார்ப்பீங்க, சனிக்கிழமை. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு ஆடி 18 கரெக்டாக ஆடி பெருக்கு, அந்த அன்னைக்கு வந்து புது வண்டி நம்ம எடுக்கிறோங்க டாட்டாவில், எஸ்ஜிஏ டாட்டா கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில். நம்ம டிஎம்எஃப் யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா காலையில் 10:30 to 11 அங்கே வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஏன்னா நம்ம புது வண்டி எடுக்கிறதே வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதனால் நம்ம டிஎம்எஃப் இருந்தாங்கன்னா அதை விட நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா டிஎம்எஃப்னால தான் நம்மளுக்கு இந்தளவுக்கு வாழ்க்கையே மாறி இருக்குது. அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஆகஸ்ட் 3 ஆடி 18 அன்னைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ டாட்டா சிங்காநல்லூர் மறக்காமல் 10:30 to 11 வந்துடுங்க டிஎம்எஃப். சரி, வண்டிக்கு வரலாம். என்னென்னா அஞ்சாவது கீர் போட்ட உடனே ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் தெரியுதுங்க. அப்படியே 80ல் போயிட்டே இருக்கலாம். அது வாட்டுக்கு உங்களுக்கு இது என்ஹெச் ரோடு, என்ஹெச் ரோட்டுக்கே உங்களுக்கு ரைட் 80க்கு ஒரு ஸ்பீடு வாணிங்க வந்துடுது. என்ஹெச் ரோட்டுக்கே உங்களுக்கு தாளாட்டினா
டயரோட ப்ரெஷரை கேட்குது காமிக்குது.
டயர் ப்ரெஷர் 32, அது ரெகுலராக காமிச்சிட்டே இருக்குது முன்னாடி, பரவாயில்ல.
ம். ம்.
என்னென்னா ஒரு என்ஹெச்லேயே ஒரு பாடி ரோலவர் எப்படி இருக்குதுன்னு வேறு ஆடான்னு ஆடிட்டு அவன் தான் ஜீப், அந்த பையன் தான் ரகட் பைக்.
இதெல்லாம் அப்படித்தான் இருக்குங்க.
ஆமாம், ஏன்னா எனக்கு ஒன்று இதை பற்றி, ஆமாம், நான் சொல்லிடுறேன், நம்மளுக்கு இதை பற்றி இன்னும் பெருசாக நாலேஜ் இல்லைங்க.
இதுதான் இருக்குங்க.
டிஎம்எஃப் நான் ஒன்றும் ஓட்டுனதும் இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஓட்டுறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் புதுவித அனுபவமாக இருக்குது, புதுசாக தெரியுது ஒன்று ஒன்றுமே. நீங்கள் யாராவது கூர்க்கா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வண்டியினுடைய மெயின்டெனன்ஸ் எப்படி, மைலேஜ் எப்படி, வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி, இது எல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளும் ஏதோ டிவியில் கீவியில் விளம்பரம் பார்த்து இந்த மாதிரி ரிவ்யூ போட்டது அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன். மற்றபடி உட்காந்து ஓட்டுறங்கிறது நம்மளுக்கும் நம்ம வீட்டு அம்மனிக்கும் இந்த ஃபஸ்ட் டைம். ஏம்மா?
கண்டிப்பா. வண்டி இன்னைக்கு தான் தொட்டு பார்த்துருக்குறேன், நீங்க வேற.
ஆமாம், வண்டி, ஆமாம், நீ தொட்ட பார்த்துருக்குற. நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா அந்த வண்டியில் ஆக்சுவலாக
அடே இங்க பார்த்தோமில்ல, எக்ஸ்போல பார்த்தோமில்ல.
நான் எக்ஸ்போவில் பார்த்தோம், கண்ணில் பார்த்தோம், ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தோம்,
டெல்லி ஆர்ட் எக்ஸ்போ பார்த்தோம்.
டெல்லி ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தோம், கோயம்புத்தூர் எக்ஸ்போவில் பார்த்தோம். பிரேக் நல்லா இருக்குது. ஆனால் பிரேக் நல்லா இருக்குது. அந்த கீரோட ப்ளே வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது. செகண்ட் கியருக்கும் தேர்ட் கியருக்குமே
கேப் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கு.
இவ்வளோ தான் இருக்கணும். இங்கே வேறு இந்த கேப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கேப்பு என்னென்னா அந்த
நோமா, இது வந்துமா ஃபோர்ஸ் அந்த வண்டியோட இது இல்லையா, அது மாதிரியே கொடுத்துருக்குறான்.
Force tempo traveller மாதிரியே.
tempo traveller அதெல்லாம்.
எஸ்யூவிமா, the real SUV தெரிஞ்சுக்கங்க.
இதுதான் ரியல் எஸ்யூவி.
அண்ணா என்னென்ன பண்ணுறீங்க, எல்லோரும் நின்றுக்கிட்டாங்க.
அது ரியல் எஸ்யூவி கிடையாது.
எது?
அங்க நிக்குது ரியல் வீல் டிரைவு.
ஓ, ரியர் வீல் டிரைவ். அட ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்பா வேறு வச்சுருக்கிறாரா?
எந்த வண்டிக்காவது ரியல் வீல் டிரைவ் இருக்குதா?
ரியர் வீல் டிரைவ் அதுதான், அது எஸ்யூவி தான்மா.
Only one rear wheel drive.
அந்த ஆம்னி வந்து எஸ்யூவி தான், ஒத்துக்கிற மாதிரி. Rear wheel drive, rear wheel drive, வண்டி ஹைட்டு கரெக்ட், அது வேணால் எஸ்யூவி. எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்தில் இப்போ ஆம்னி இருந்திருந்தா எஸ்யூவின்னு சொல்லியிருப்பாங்க மக்கள்.
ம்
அதையும் எல்லாரும் சொல்லி சொல்லி ஐயோ சாமி. சரி, இந்த கூர்க்கா பற்றி பேசிகிட்டு இருந்தோம். மெயின்டெனன்ஸ் எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான் சர்வீஸ்ன்னு நினைக்கிறேனுங்க. எந்த அளவுக்கு வருது என்ன ஏதுன்னு தெரியல. மற்றபடி நல்லா மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறேங்க. இவர் அப்படியே பஸ்ஸுக்கு ஈக்குவலாக, கொஞ்சம் ஜாஸ்தி பஸ்ஸு.
ம்
அப்படியே அழகாக பஸ் டிரைவர் அண்ணன் கூட பேசலாம், லாரி டிரைவர் அண்ணன் கூட பேசலாம். அந்தளவுக்கு கும்கான ஹைட்டு, சரியான ஹைட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு. மொத்தத்தில் இந்த கூர்க்கா ஒரு கூர்க்கா தான் கரெக்ட்.
தான்.
கூர்க்கா கூட வேறு வண்டி கம்பேரே பண்ண முடியாது நம்ம.
ம்
ஏன்னா இது ஒரு தனி ஸ்டைலாக இருக்குது வண்டியே.
கம்பேர் பண்ணனா அப்புறம் அந்த பாரத் பென்ஸ்ல கம்பேர் பண்ண
பாரத் பென்ஸுக்கு அந்த லாரி முன்னாடி ஒரு லாரி கம்பேர் பண்ணுவேன், அடா பாவி, அந்த மாதிரி இருக்குது வண்டி.
ஹைட்டு
அதுதாம்மா ரக்கடுமா, அதுதாம்மா எஸ்யூவி.
அம்மா வண்டி சூப்பரா இருக்குமா.
அதை விட்டு போட்டு நம்ம சொகுசு இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது எல்லாம்.
அதெல்லாம் வேண்டியது இல்லைம்மா.
இது அந்த வண்டி வெளியே வந்துருச்சுன்னா
ம்
இந்த பக்கம் போட்டுக்கலாம். சரி, மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஎம்எஃப் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் 3ங்க, ஆடி 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில் எஸ்ஜிஏ டாட்டா. நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும் சிங்காநல்லூர் எஸ்ஜிஏ டாட்டா.
அவங்கெல்லாம் வராங்களோ.
அங்கே வந்து புது வண்டி நம்ம எடுக்கிறோம். அதனால் நம்ம டிஎம்எஃப் வந்திங்கன்னா உண்மையிலுமே ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளோட குடும்ப ஃபங்க்ஷன் இது. அதனால் மறக்காமல் டிஎம்எஃப் எல்லோரும் வாங்க. ஆகஸ்ட் 3 ஆடி 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ டாட்டா சிங்காநல்லூர் புது வண்டி எடுக்கிறோம். அந்த ஒரு சந்தோஷமான தருணம். அதுக்கு எதாவது வெயிட்டிங்கு. நீங்கள் சனிக்கிழமைக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஆகஸ்ட் 2 மறந்துடாதீங்க. ஆகஸ்ட் 3 நாளைக்கு. ஏன்னா சில பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் பார்ப்பாங்க இந்த வீடியோவை. எப்படி மத்தியானம் வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. காலைல ஒரு 10 மணிக்கு வந்துட்டோம்னா ஒரு 12 1 மணி வரைக்கும் இருப்போம். அதுபோக நம்ம வண்டி டெலிவரி எடுக்கிறது போக நம்ம டீம் ஆஃப் நிறைய பேர் வந்து அங்கே டெலிவரி எடுக்கிறாங்க வண்டி. அதனால் வந்து நம்ம அங்கே சந்திக்கலாங்க. சரி, நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோங்க. நம்ம இந்த கார் கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கிறோன்னு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் அந்த கன்சல்டேஷன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். நான் இங்கேயும் வேணாலும் கொடுக்குறேனுங்க. நீங்கள் ஏதாவது புது வண்டி வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் வேறு ஏதாவது வண்டி வாங்கணும் அப்படின்னா கன்சல்டேஷனுங்க பெய்டு தான். இங்கே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.